ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எழுந்திரிக்கணும். நான் எனக்கு தெரிஞ்சு நான் 4 மணிக்கு முழிச்சிருவேங்க. இப்படியே டைம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அலாரம் வச்சாலும் சரி, அந்த அலாரத்துக்கு முன்னாடி என் தலையில் அலாரம் அடிச்சிருது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. நான் முழிச்சவ முழிச்சவ தான். சரி மட மடன்னு எழுந்திரிச்சு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு தான் வந்து சமைக்க வந்தேன். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுது, என்ன சமைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ரேஷ்மா என்ன சொன்னால், காடை செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னா. சரி, அதனால் நம்ம டேரனுக்கு காலைல ஃப்ரைட் ரைஸ் கட்டி அமுச்சிட்டு எங்களுக்கு காலைல இட்லி ஊற்றிட்டு தேங்காய் சட்னி தான் அரைச்சேன். மதியானத்துக்கு காடை தான் வாங்கினேங்க. ரொம்ப நாளாச்சு காடை வந்து வாங்கி சமைச்சேன். அதனால் காடை வாங்கிட்டு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி விட்டு நான் காடையே மட்டுமே போட்டு அப்படியே கிரேவியாக போட்டு சாப்பிட்டுலாம் சொல்லி அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். வெளியெல்லாம் ஒரே மண்ணுங்க, காத்தடி காலம் வந்துருச்சு. அதனால் கழுவி விட்டாதான் மண் போகுது. என்ன தான் கூட்டினாலும் போகவே மாட்டுது, நைஸ் மண்ணாக இருக்குது. அதனால் அங்கெல்லாம் கழுவி விட்டுட்டு கொஞ்சம் மேட்டெல்லாம் வந்து அழுக்கில் இருந்தது, அதெல்லாம் துவச்சி போட்டு வீடெல்லாம் க்ளீனாக தொடச்சி கிடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து சாம்பிராணி போட்டேன். இந்த வீடு க்ளீன் பண்ணுற வேலை நான் பார்த்தேன்னா எனக்கு சாயந்தரம் ஆகிடுங்க. நான் சும்மா க்ளீன் பண்ண மாட்டேன். மாதத்தில் ஒரு தடவையாவது ஒட்டரை அடிப்பேன்னா அந்த ஒட்டரை அடிக்கிற வேலையும் பார்த்தேன். அதனால தான் எனக்கு ஈவினிங் ஆகிடுச்சு. அதனால் ஒட்டரெல்லாம் அடித்து சாம்பிராணிலாம் போட்டு வீடெல்லாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா ரேஷ்மாக்கும் டீயை போட்டு கொடுத்துட்டு, எங்கள் பாவா இந்த சுண்டல் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தார், நல்லா இருக்கும்னு. நான் கேட்டிங்கன்னா நைட்டு சரியாக சாப்பிட மாட்டார், நான் சுண்டல் சாப்பிட்டேன்னு. அந்த சுண்டல் எங்களுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அதனால் அது வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதில் வடை போட்டு சாப்பிட்டாங்க. இதெல்லாம் ரெகுலராக சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக பசிக்கவே பசிக்காது. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடலாம் அப்படி தான் சொல்லிட்டு நான் வந்து ரேஷ்மாக்கு டேரனு கொடுத்தேன். அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. சுண்டலில் மசாலா வடை போட்டு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தாங்கங்க. நானும் வந்து சாப்பிட்டு பார்த்தேன். உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன், கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம ரெகுலராக எடுத்து சாப்பிடக்கூடாது, பசிக்கவே பசிக்காதுங்க. அதை சாப்பிட்டா அடுத்த நாள் சமைக்கிறதுக்காக நைட்டே காய்கறிலாம் கட் பண்ணிடுறேங்க. ஏன்னா காய்கறி கட் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் ஆகிடுது. அதனால் நைட்டே கட் பண்ணி வச்சிடுறேன் அடுத்த நாள் சமைக்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.